ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க. ஸோ தமிழ் வந்து வெற்றிகரமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு எடிஷன் முடிச்சு கொடுத்துட்டேன். இன்னொரு எடிஷனில் கொஞ்சம் தான் இருக்குது, அது முடிஞ்சிச்சுங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு, அது விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேவும் சைக்காலஜியும் தான் இருக்குது. சைக்காலஜியில் அஞ்சாவது யூனிட்டு மேக்ஸிமம் நீக்கடை முடிஞ்சிடும். சைக்காலஜி ஜிகேவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து already unit 1, unit 2, unit 3, unit 4, 4 யூனிட்டும் பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து அது பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சுங்க. ஸோ யூனிட் 5 தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஜென்ரல் சயின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஜென்ரல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம nutrition and health and hygiene அந்த டாபிக் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தா ஹியூமன் டிசீஸ் அப்படின்ற டாபிக் தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். அதுதாங்க இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹியூமன் டிசீஸை பொறுத்தவரையிலும் என்ன நோய், அதுக்கான நோய் காரணம் என்ன, அதனால பாதிக்கப்படும் உறுப்பு, இதை மட்டும் நீங்க தெரிஞ்சிங்கனாலே போதும். இதை தாண்டி நீங்க உள்ள டெப்த்தெல்லாம் வந்து ரொம்பலாம் போகவே தேவையில்லை. ஓகே, நோய் காரணி அது தெரிஞ்சினாலே வந்து போதும். சரி, இந்த வீடியோல அதான் நம்ம பார்க்க போறோம். வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நம்ம வந்து இதை ஒன்றும் பார்த்துட்டு போறோங்க. சரி, எப்படி நம்ம விட்டமினுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட் கொடுத்தோமோ அதே போல இதுக்கு ஷார்ட்கட் நம்ம வந்து கொடுத்துட்டு போறோம். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் வைரஸால் ஏற்படும் காற்று வழி நோய்கள். ஸோ வைரஸால் ஏற்படக்கூடிய காற்று வழியாக பரவக்கூடிய நோய்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சாதாரண சளி, ரைனோ வைரஸ். சாதாரண சளிக்கு காரணமானது எதுங்க? ரைனோ வைரஸ் தான் வந்து சாதாரண சளிங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரைனாக்கு சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்ன ஆச்சுங்க? ரைனாக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. ஓகேங்களா? ஸோ ரைனாக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. எந்த ரைனாங்க? நம்ம ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ்ல மேட்ச் விளையாடுவார் இல்லையா, அந்த ரைனாக்கு வந்து சளி பிடிச்சிக்கிச்சு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சாதாரண சளி அப்படின்னா உங்களுக்கு ரெய்னா ஞாபகம் வரணும். அப்போ ரைனோ வைரஸ் சளினாலே நான் சுவாச குழாய் தான் பாதிக்கப்படும். அதை அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரைனாக்கு வந்து இது ஒரு கதை போல இருக்குங்க. முதல்ல இந்த கதையை நீங்க கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ற ஷார்ட்கட் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உங்க கண்டினியூட்டிக்காக நான் சொல்றேன். அந்த ரைனோக்கு வந்து கோல்டு ஆனதால என்ன பண்றாங்க, ரைனா வந்து வீட்டுக்கு அனுப்புறாங்க, நீங்க வந்து உடம்பு சரி பண்ணுவாங்கன்னு. இங்க வந்து அவங்க வீட்டை அவர் வந்து கல்யாணம் பண்ணி சொல்லி போஸ்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அப்போ அவர் கல்யாணம் பண்ணி சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா மிக்சர்லாம் வாங்கிக்கின்னு தட்டு ஃபுல்லா ரூபா எடுத்துக்கின்னு பொண்ணு பார்க்க போறாங்க. ஓகேங்களா? அப்ப பாருங்க, அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மிக்சர் வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னேன். அப்போ இன்ஃப்ளூயன்ஸ்ல மிக்சர் வாங்கிக்கிறாங்கன்றதா மீதி கதெல்லாம் நீங்க மறந்துருங்க. அது உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டிக்காக இன்ட்ரெஸ்ட்காக நான் சொல்றேன். ஸோ இன்ஃப்ளூயன்ஸ்ல மிக்சர் வாங்குறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்னா மிக்சர் அப்படின்னா மிக்சோ வைரஸ், அவ்வளவுதாங்க. இன்ஃப்ளூயன்ஸான்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிக்சர் அப்படின்றத ஞாபகம் வரணும். அப்போ மிக்சோ வைரஸ் தான் வந்து அதுக்கான காரணி. ஸோ இது எல்லாமே காற்று வழி பரவக்கூடிய நோய்கள் அப்படின்றதுனால எல்லாமே சுவாச குழாயை பாதிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அது நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியா. அடுத்து தட்டு புல்லா ரூபா எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னேன். அப்ப தட்டம்மைக்கான நோய் காரணி ரூபா எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப ரூபல்லா. ஓகேங்களா? சோ தட்டம்மை அதுக்கான நோய் காரணி ரூபல்லா. முடிஞ்சிச்சுங்களா? மூணு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொண்ணு பார்க்க போறாங்கன்னு சொன்னேன். அங்க பார்த்தா பொண்ணுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா மூஞ்சி ஃபுல்லா பிம்பிள்ஸ் நிறைய இருக்கு. பொண்ணுக்கு வந்து மூஞ்சிலாம் வந்து வீங்கி இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன பண்றாங்க, அந்த மிச்சர்லாம் வச்சுட்டு சோ அந்த பொண்ணு பார்க்க வந்தவங்க பேசுறாங்க, பாருடி பொண்ணுக்கு வீங்கி போயிருக்குது மூஞ்சிலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாருடி அப்படின்றதா வந்து உங்களுக்கான ஷார்ட்கட், பொண்ணுக்கு வீங்கி போயிருக்கு.
ஓகேங்களா? அப்ப பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னா பாரடி அப்படின்ற அந்த குழுவை ஞாபகம் வச்சுங்க. ஆப்ஷன்ல எங்க வருதோ அங்க நீங்க எடுத்துடலாம். மிக்சோ வைரஸ் பரோடிட்ஸ், அந்த மிக்சர்லாம் வச்சுட்டு பாரடின்னு சொல்றாங்க. அப்ப மிக்சோ வைரஸ் பரோடிஸ் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படின்ற நோய்க்கான நோய் காரணி. இதெல்லாமே சுவாச குழாய், ஏன்னா காற்றினால் பரவக்கூடிய நோய்ன்றதால சுவாச குழாய் தான் பாதிக்கப்படும். அடுத்து ஸோ பொண்ணுக்கு வீங்கின்றதுனால சுரேஷ் ரெய்னாவோட சின்னம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்னம்மா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கின்னு வாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டர் கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ வாரி எடுத்துன்னு சிஸ்டர் கூப்பிட்டு கிளம்பிடுறாங்கன்னு சொன்னா அப்போ வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸ் எதுக்கு? சின்னம்மா, சிக்கன் பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ சின்னம்மா அப்படின்னு சொன்னா சின்னம்மா தான் வந்து சின்னம்மை. எல்லாத்தையும் வாரின்னு போயிடுறாங்கன்னு சொன்னா அப்போ வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸ். அவர் தாங்க. நீங்க இந்த குழுவேடு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கதெல்லாம் கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக சொன்னேன். ஸோ ரெய்னாக்கு சளி பிடிச்சிக்குது, அப்போ சளினா ரைனோ வைரஸ். இன்ஃபுளுன்ஸ்ல மிக்சர் வாங்குறாங்க, இன்ஃபுளுன்சா மிக்சர் வைரஸ். தட்டு ஃபுல்லா ரூபா வைக்கிறாங்க, தட்டம்மா ரூபல்லா. ஸோ பொண்ணுக்கு வீங்கி போய்க்குது பாரடின்னு சொல்றாங்க. அப்போ பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோடிஸ். சின்னம்மா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் வாரி எதுன்னு சிஸ்டர் கூட்டிட்டு போறாங்க. அப்ப சின்னம்மை அப்படின்னா வாரிசெல்லாம் சோஸ்டர். அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இது எல்லாமே சுவாச குழாயால் பாதிக்கப்படக்கூடிய நோய்கள். இந்த ஷார்ட்கட் நீங்க ஞாபகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆப்ஷன் பாக்குறப்ப ஞாபகம் வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போறது பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய காற்று வழி நோய்கள். ஓகேங்களா? சோ இதுல உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரும், சார் நீங்க காற்று வழி நோய்கள் சொல்லிட்டீங்க, சப்போஸ் இதுல எது பாக்டீரியா நோய் எது வைரஸ் நோயே எங்களுக்கு தெரியாதே அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்றது? கீழ் உள்ளவற்றில் எது பாக்டீரியா நோய் எது வைரஸ் நோய்னு கேட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னா நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு தனி ஷார்ட்கட் கொடுத்துருவேன். பாக்டீரியா நோய்களுக்கான தனி ஷார்ட்கட் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்க அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் பாக்டீரியா வைரஸ் நோய் வந்து கன்ஃபியூஷன் வராது. ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாக்டீரியா நோய்கள்ல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் காச நோய். ஸோ டிபி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க காச நோய். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். டியூபி அப்படின்னா டியூபர், டிபி டியூபர், இதுதான் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அப்போ மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், அதனால தான் டிபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது நுரையீரலை தான் வந்து பாதிக்கப்படுது. எல்லாமே சுவாச நோய், காற்று வழியா பரவக்கூடியதுன்றதால நுரையீரல் சுவாச குழாய் தான் பாதிக்கப்படக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து பாருங்க, தொண்டை அடைப்பான், அதாவது டிப்தீரியா, தொண்டை அயற்சி நோய் அல்லது தொண்டை அடைப்பான்னு சொல்லுவாங்க. இதை டிப்தீரியா அப்படின்னு கொடுப்பாங்க ஆப்ஷன்ல, டிப்தீரியா அப்படின்னு கொடுத்துருவாங்க கொஸ்டின்ல. ஸோ கோர்னிபாக்டீரியம் டிப்தீரியா. ஸோ நம்ம பாருங்க, டிப்தீரியான்னு வந்தா இங்கேயும் டிப்தீரியான்னு வரதுனால ஈஸியா நம்ம வந்து மேட்ச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஆனா தொண்டை அடைப்பான், தொண்டை அடைப்புக்கான நோய் காரணம் எதுன்னு கேட்டாங்கன்னா அங்கதான் நமக்கு வந்து இதுவாகும். ஓகேங்களா? அப்ப கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே, அப்ப என்ன பண்றாங்க, கோணியை வச்சு தொண்டை அடைச்சிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கோணியை வச்சு என்ன பண்ணிடுறாங்க, தொண்டை அடைச்சிடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப கோணின்னு வரணும், அதான் ஷார்ட்கட். கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியா முடிஞ்சு போச்சு. அது நீங்க ஆப்ஷன் எடுத்துட்டு போயின்னு வந்துடலாம். அடுத்து கக்குவான் இருமல். ஓகேங்களா? ஒருத்தன் என்ன பண்றான், கக்கி கக்கி இருமறான். அதனால என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா போர்ல போய் என்ன பண்றாங்க, தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. கக்கி கக்கி இருமுறான், போர்ல போய் தண்ணி குடிக்கிறாங்க, சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ போர் டல்லா பெர்டுசிஸ். ஓகேங்களா? போர் டல்லா பெர்டுசிஸ் அப்படின்றத வந்து அதுக்கான நோய் காரணி. ஓகேங்களா? கக்குவானோட நீங்க போர் எங்குதுன்னு பாக்குறீங்க, அந்த ஆப்ஷன் டிக் பண்ணிட்டு அடுத்து போயினே வந்துடுறீங்க. போர் டல்லா பெர்டுசிஸ், அவ்வளவுதாங்க. ஓகேங்களா? இது வந்து காற்று வழியா பரவக்கூடிய அந்த நோய்கள் வந்து பார்த்தோம், வைரஸ் பாக்டீரியா. இதே போல மனிதருக்கு நீர் மூலமா பரவக்கூடிய அந்த முதல்ல வைரஸ் நோய்கள் நம்ம வந்து பார்த்தலாம். வைரஸால நீர் மூலியமா பரவக்கூடிய நோய்கள், இது ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம், இது ஷார்ட்கட்டே தேவையில்ல. ஓகேங்களா? போலியோ மெலிட்டிஸ், போலியோக்கு போலியோ வைரஸ் தான், போலியோ நோய்க்கு வந்து போலியோ வைரஸ் தான். ஆனா நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இது நீர் வழியா பரவுது அப்படின்றதுனால மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது நரம்பு மண்டலத்தை, போலியோ வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இங்க நீங்க உறுப்புகள் தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஹெப்படைட்டிஸ் ஏ. ஓகேங்களா? ஸோ ஹெப்படைட்டிஸ் ஏ அப்படின்றதும் அப்போ அதுக்கான நோய் காரணியும் ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் தான். அப்போ இது உங்களுக்கு வந்து ஈஸியாக மேட்ச் பண்ணிடுவீங்க. ஹெப்படைட்டிஸ் ஏ நோய்க்கு வந்து நோய் காரணி ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் தான். ஓகேங்களா? இதனால ஏற்படக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீக்கம். ஓகேங்களா? இதனால ஏற்படக்கூடிய நோய் என்னதுங்க? கல்லீரல் வீக்கம். இது ரொம்ப முக்கியம். இதனோட முக்கியமான அறிகுறி தான் மஞ்சள் காமாலை. இங்க பாருங்க, இதை கூட என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின்ல கேட்டுருவாங்க. மஞ்சள் காமாலையின் நோய் காரணி யாது அப்படின்னு கேட்டாலும் ஹெப்படைட்டிஸ் ஏ தான். ஓகேங்களா? இது கிளியரா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதனால பாதிக்கப்பட உறுப்பு கல்லீரல். இதுதான் ரொம்ப முக்கியம். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹெப்படைட்டிஸ் ஏவால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எதுனா கல்லீரல் தான் வந்து பாதிக்கப்படுது. அடுத்து அதீத வயிற்றுப்போக்கு பாருங்க, கண்டினியூ வந்து ரொம்ப லூஸ் மோஷன் ஆகிறது, வயிற்றுப்போக்கு, ரோட்டோ வைரஸ். ஓகேங்களா? ஸோ வயிற்றுப்போக்குனாலே எதுதான் பாதிக்கப்பட போகுது? குடல் தான் வந்து பாதிக்கப்பட போகுது. அது நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதீத வயிற்றுப்போக்கா இருந்தா என்ன பண்ணிடுவாங்க? ஸோ அர்ஜென்ட்ல ரோட்ல உட்காந்துருவாங்க, ஞாபகம் வச்சுங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும், ஆனா நம்மளுக்கு ஒரு மார்க்கா வந்து அவசியம். அதனால நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதீத வயிற்றுப்போக்காதனால ரோட்ல உட்காந்துருவாங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்போ ரோட்டோ வைரஸ். ஓகேங்களா? இதை நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூலம் நீர் மூலமா வந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய்கள். அடுத்து பாக்டீரியாவால் நீர்வழி நோய்கள். பாக்டீரியாவால் என்னென்ன நீர்வழி நோய்கள் பரவுது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுல நம்ம ரெண்டு நோய்கள் தான் நமக்கு வந்து இங்க கொடுத்துருக்காங்க, இதை பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் காலரா. ஓகேங்களா? இதுவும் ஒரு வகையான அதீத வயிற்றுப்போக்கு தான் காலரா. இங்க விப்ரியோ காலரேன்னு வருது, அதை வச்சு நீங்க ஈஸியா வந்து மேட்ச் பண்ணிடலாம். காலரா, விப்ரியோ காலரா, இது குடல் பகுதி. ஸோ நீர்வழினாலே குடல் பகுதி தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடியதா இருக்கும். அடுத்து டைஃபாய்டு. ஓகேங்களா? குடல்சார் காய்ச்சல். இதை கொடுத்துட்டாங்கன்னா தான் நம்மளுக்கு டவுட்டா இருக்கும். டைஃபாய்டுனா நீங்க ஈஸியா எடுத்துருவீங்க. சால்மோனெல்லா டைஃபி, டைஃபின் வருது. டைஃபாய்டு டைஃபின் வரதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஈஸியா மேட்ச் பண்ணிடுவீங்க. ஆனா குடல்சார் காய்ச்சல் இதுதாங்க ரொம்ப முக்கியம். குடல்சார் காய்ச்சலுக்கான நோய் காரணம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுங்க? சால்மோனெல்லா டைஃபி. ஏன்னா குடல்சார் காய்ச்சல் எதை குறிக்குது? டைஃபாய்டை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? இதனால பாதிக்கப்பட உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிறுகுடல் வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதுதாங்க நீங்க இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மீதில அங்கங்க சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கும். அது நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், நான் உங்களுக்கு வந்து டைப்பிங் மெட்டீரியல்ஸ்ல வந்து ஒன் வேர்டா நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். இது வந்து இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியன்றதுனால உங்களுக்கு ஷார்ட்கட்டோட தனியாக சொல்லியிருக்கேன். ஸோ சொன்ன ஷார்ட்கட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் இருக்குன்னு சொன்னேன். ரெய்னா ஒரு ரிவிஷன் வேகமாக கொடுத்துட்றேன். ரெய்னாவுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குது, இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி மிக்சர் வாங்குறாங்க, தட்டு ஃபுல்லாக ரூபா வைக்கிறாங்க, பொண்ணுக்கு வீங்கி போகுது பாரடின்னு சொல்றாங்க, சின்னம்மா வாரி எல்லாத்தையும் எடுத்துன்னு போறாங்க, அவ்வளவுதான். ஸோ காச நோய்னா டியூபர். ஓகேங்களா? டிபினா டியூபர், அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். தொண்டை நடைப்பானா கோணியை வச்சு தொண்டையை அடிச்சுட்டாங்க. கக்கு கக்கி போர்ல தண்ணி குடிக்கிறான், கக்குன்னா போர்டெல்லாம் பெர்டுசிஸ். அடுத்து இங்க வந்தீங்கன்னா போலியானா போலியா, மஞ்சள் காமாலைனா ஹெப்படைட்டிஸ் ஏ, இதனால பாதிக்கப்பட உறுப்பு வந்து கல்லீரல். இது ரொம்ப முக்கியம், அதனால தான் நான் ரிப்பீட்டடா சொல்றேன். அதீத வயிற்றுப்போக்குனா ரோட்டோ வைரஸ். ஓகேங்களா? இது வந்து குடல் பாதிக்கப்படுது. காலரானா விப்ரியோ காலரே.
குடல் பகுதி தான். டைஃபாய்டு அப்படின்னா குடல்சார் காய்ச்சல்னு அழைக்கப்படும். இது சால்மோனல்லா டைஃபி, இது வந்து சிறுகுடல் பாதிக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இதெல்லாம் ஹியூமன் டிசீஸ்ல இன்னும் ஒரு 10 பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும். அது நான் உங்களுக்கு வந்து டைப்பிங் notes வந்து நான் உங்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருவேன். ஸோ இந்த பிடிஎஃப் கொடுக்குறப்ப இந்த சேர்த்து நான் உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். கண்டிப்பா இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தாலும் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.